அந்த பாயும் பிரம்மன் என்னுடைய தலையில் இவ்வண்ணமாய் எழுத வேண்டாம் ஐயா.
அந்த தேவடியா டவுன் பஸ்ல மாட்டிருந்தா சாவ போறான். நீ கவலைப்படாதம்மா, இது நல்ல ஊரு, இந்த கிராம மக்கள் பாதுகாப்பாங்க. நீ போ, இந்த கிராம மக்களை உன்னை காப்பாத்துவாங்க. நீ நல்லபடியா எங்கேயாவது போய் போச்சிக்குமா.
ஐயா, கோட்டையில வாழ்ந்த எனக்கா ஓடு ஐயா.
மாத்திர பத்தினி தெய்வம் நீ பத்தினி தெய்வம் அவவர் பல பெற்ற.
அப்படியா ஐயா? கூத்து விளக்கு அணைந்ததம்மா.
குமரியிட்டு பாய்வதென்ன அம்மா என்ற மூன்றெழுத்து மறைந்ததம்மா மறைந்ததம்மா.
அம்மா, இந்த பாவி நிலைமையை பார்த்தீர்களா தாயே? கல்லைய மண்ணையை கொண்டு கோவில் கட்டி ஒரு கல்லுக்கு உயிர் கொடுத்து தெய்வம் என்று வணங்குகிறாங்க. இந்த உலகத்துல அவர்கள் எல்லாம் தெய்வம் இல்லம்மா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தை தானவா தெய்வம்.
சைட்ல
அம்மா, தாய் இல்லாத ஒரு பிள்ளை வளர்ந்தா அவளுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களா தாயே?
சேங்க மாறீங்களே அம்மா.
எனக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூண்டு கலைந்ததம்மா.
என்
முடிந்ததம்மா அம்மா,
வாழ்வு முடிந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கழித்ததம்மா.
அம்மா ஆயுள் முடிந்தது, கூண்டு கலைந்ததம்மா.
அம்மா குருவி பறந்ததம்மா, அம்மா குருவி பறந்ததம்மா. இன்னைக்கு அதான், இன்னைக்கு அதான்
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூண்டு கலைந்ததம்மா.
என் வாழ்வில் குருவி பறந்ததம்மா, அம்மா குருவி பறந்ததம்மா.
ஈருக்கும் பேனுக்கும் எனக்குள்ள சொந்தத்துக்கும் என்னோட முடிந்ததம்மா. அம்மா,
இருக்கும் பேனுக்கும் எனக்குள்ள சொந்தத்திற்கும் என்றோடு முடிந்ததம்மா. அம்மா இன்றோடு முடிந்ததம்மா, அம்மா இன்றோடு முடிந்ததம்மா.
என் வாழ்வு முடிந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கழித்ததம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா, வாழ்வில் குருவி பறந்ததம்மா.
அம்மா, இந்த பாவி உன்னுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது நீ என்னென்ன மனக்கோட்டை கட்டிட்ட தாயே? உன் மனக்கோட்டை எத்தனையோ மண்கோட்டை ஆகிவிட்டது அம்மா. இந்த பாவின் வாழ்க்கை இப்படி ஆகும் என்று தெரிந்ததா? என்ன பாதியிலே விட்டு சென்று விட்டாயா அம்மா? நித்த நித்தம் நீ தூங்கும் தூக்கமெல்லாம் எனக்கு
நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா நிரந்தர தூக்கம் அம்மா. நித்தனி தனி தூங்கும் தூக்கம் எல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா நிரந்தர தூக்கம் அம்மா.
ஆவி பிரிந்தது,
ஆயில் முடிந்தது, கூடி கழித்ததம்மா. சாந்தி அம்மா குருவி பறந்ததம்மா, உன் வாழ்வில் குருவி பறந்ததம்மா.
பாசமாய் பார்த்து வந்த உனது மக்கள் மூவரையும் இன்றோட பிரிந்தாயம்மா.
அம்மா இன்றோடு முடிந்ததம்மா. கூடிய அனைவருமே குளப்பாத்து மலர் எடுத்து பாடையிலும் வைப்பாரம்மா, நாளைக்கு கொல்லியும் வைப்பாரம்மா. சாந்தியம்மா கொல்லியும் வைப்பாரம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி கழித்ததம்மா. சாந்தியம்மா குருவி பறந்ததம்மா, உன் வாழ்வில் குருவி பறந்ததம்மா.
அந்தவா.